இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு காரடையான் நோன்பு எப்போது கடைபிடிக்கப்படுகிறது, பெண்கள் தாலி சரடு மாற்ற ஏற்ற நேரம் எது என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். சாவித்திரி விரதம், கௌரி விரதம், காமாட்சி விரதம் என்று அழைக்கப்படும் விரதம்தான் காரடையான் நோன்பு. கணவரின் நீண்ட ஆயுளுக்காகவும் தீர்க்க சுமங்கலியாக இருக்கவும் பெண்கள் இருக்கும் விரதமே இந்த காரடையான் நோன்பு விரதம். சத்தியவானின் உயிரை மீட்ட சாவித்திரி இந்த காரடையான் நோன்பு இருந்து அதன் பிறகே தனது கணவரின் உயிரை மீட்டதாக புராணங்கள் கூறுகிறது. இந்த வருடம் மார்ச் மாதம் பதினான்காம் தேதி தமிழ் மாதம் மாசி முப்பதாம் நாள் காரடையான் நோன்பு கடைபிடிக்கப்படுகிறது. சூரிய உதயத்தின் போது விரதத்தை தொடங்கி சூரிய அஸ்தமனத்தின் போது விரதத்தை முடிக்க வேண்டும். இந்த தினத்தில் அம்பிகையை வேண்டி விரதம் இருக்கும் பெண்கள் அன்றைய தினம் கார அடை, இனிப்பு அடை செய்து அம்பிகைக்கு படைத்து வழிபடுவது மிகவும் சிறப்பு. பெண்கள் தாலி சரடு மாற்றிக்கொள்ள இது மிகவும் உகந்த நாள். அன்றைய தினம் மாலை ஐந்து முப்பது மணியிலிருந்து ஆறு மணிக்குள் தாலி சரடு மாற்றிக்கொள்ள உகந்த நேரமாக கூறப்படுகிறது. மஞ்சள் கிழங்கு மற்றும் தாலி கயிற்றினை பூஜையில் வைத்து அம்பிகையை வழிபட்டு கணவரின் கைகளால் அல்லது மூத்த சுமங்கலிகளின் கைகளால் கட்டிக்கொள்ளலாம்.